சிவவாக்கியம் நூற்றி முப்பத்தி ஏழு. தீமை கண்டு நின்ற பெண்ணின் தூய்மைதானும் உரிய சீமை எங்கும் ஆணும் பெண்ணும் சேர்ந்துலகம் காண்கிறோம். தூய்மைதானும் ஆசையாய் துறந்த தீத சீவனை தூய்மையற்று கொண்டிருந்து தேசமேது தேசமே. தீமை கண்டு நின்ற பெண்ணின் தூய்மைதானும். நீ தீமைன்னு சொல்கிற ஒரு பொம்பளை இருக்கிறாங்கல்ல, உதவாதுன்னு சொல்கிற ஒரு பொம்பளை இருக்கிறாங்கல்ல, அவங்களோட தூய்மை தான் இந்த உலகம் முழுசுமே. சேமை எங்கும் ஆணும் பெண்ணுமா எல்லாத்துலேயுமா இருக்குது. அதுதான் தூய்மைதானும் ஆசையாய் துறந்திருந்த ஜீவனை தூய்மையற்று கொண்டிருந்த தேசமே அது. அப்படி இல்லாத ஒரு தேசம் உண்டா என்ன? எல்லாமே அப்படி தானே இருக்குது, எல்லாமே அப்படி தானே இருக்கும், எல்லாமே அதனால தானே ஆனது அப்படின்றார். அப்போது தூய்மை கண்டு நின்ற பெண் தான் எல்லாம் ஆகிறாங்க. வேணும் வேணும் என்று நீர் வீணுழன்று தேடுவீர், வேணுமென்று தேடினும் உள்ளதல்லது இல்லையே. வேணுமென்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணுமென்ற அப்பொருள் விரைந்து காணல் ஆகுமே. வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர். இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி சும்மா தேனா வீணாவே சும்மானா சுற்றி நிற்கிறீங்க. வேணும் என்று தேடினும் உள்ள தள்ளது இல்லையே. என்ன தான் நீங்கள் வேணும் தானே, இங்கே என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் உங்களால் தேட முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் சும்மா வேணும் வேணுன்ற தேடத்தை நிறுத்திட்டீங்கன்னா வேணுமென்ற அப்பொருள் விரைந்து காணல் வேண்டுமே. கடவுள் எப்படி இருக்குதுன்றதை ஈஸியாக உங்களால் பார்த்துட முடியும் என்றார். சும்மானா வேணும் வேணுன்ட்டு அலையெல்லாம் வேணா தானாகவே அது நடக்கும் அப்படின்றார். ஆசையோடு ஆயினும் ஈசனோடு ஆயினும் ஆசையை அவர் இடத்துல சொல்லியிருப்பார். பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. நன்றி.